மயிலாடுதுறை அருகே முன் விரோதம் காரணமாக பெண் உள்பட மூன்று பேரை வீடு புகுந்து தாக்கிய இளைஞர்களின் பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கஞ்சா நகரம் கிராமத்தை சேர்ந்தவர் கீதா. இவர் பாத்திரங்கள் வாடகைக்கு விடும் கடையை நடத்தி வருகிறார். கீதா கலப்பு திருமணம் செய்து கொண்டவர் என்பதால் இவரது குடும்பத்தினருடன் அதே கிராமத்தை சேர்ந்த சத்தியசீலன் உள்ளிட்ட சிலருக்கு முன் விரோதம் இருந்துள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு கஞ்சா நகரம் படைவெட்டி மாரியம்மன் கோயிலில் நடைபெற்ற திருமண வரவேற்பு விழாவிற்கு கீதா பந்தல் மற்றும் பாத்திரங்களை வாடகைக்கு கொடுத்துள்ளார். அந்த விழாவில் கலந்து கொண்ட சத்தியசீலன் மற்றும் கார்த்தி, முருகன், பிரசாத் ஆகியோர் குடிபோதையில் வாடகை பாத்திரங்களை அடித்து உடைத்துள்ளனர். இதுகுறித்து தட்டி கேட்டதற்கு சத்தியசீலன் உள்ளிட்ட நான்கு பேரும் காலை கீதாவின் வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டு கீதாவின் சகோதரர் சந்திப்பின் முகத்தில் கத்தியால் குத்தி கடுமையாக தாக்கியுள்ளனர். இதனையடுத்து சுதாரித்துக் கொண்டு அவர் தப்பி ஓடியதால் வீட்டில் இருந்த கீதா மற்றும் அவரது மகள்களை தாக்கியுள்ளனர். மேலும் எழுபத்தி ஐந்து வயதான கீதாவின் தந்தையையும் தாக்கியுள்ளனர். இதில் முதியவருக்கு காதில் ஜவ்வு கிழிந்து காயமடைந்துள்ளார். இதனையடுத்து கீதா, சந்தீப், முதியவர் கணேசன் ஆகிய மூவரும் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து செம்பனார் கோவில் போலீசாரிடம் கீதா புகார் அளித்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் சமாதானமாக போக சொல்லி வற்புறுத்துவதாக தெரிவித்துள்ள கீதா, தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்து போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
சார், நான் கஞ்சாநகரம் கிராமத்தில் ஆர்ஜிஎம் சப்ளையர்ஸ்னு வாடகை பாத்திர கடை வச்சுருக்கேன் சார். நேற்று ஒரு திருமண விழாவுக்கு வந்து நான் எங்களோட பந்தல் பாத்திரம் எல்லாம் வாடகைக்கு கொடுத்துருந்தேன். அந்த பாத்திரம் வாங்கினவங்களுக்கும் எனக்கும் தான் சம்மந்தம். அதில் வேற வந்தவங்க, சாப்பிட வந்தவங்க ஒரு ரெண்டு மூணு பசங்க வந்து அப்புங்கிற பையன், கார்த்தி, அப்புறம் பிரசாந்து, முருகங்கிற பையன், இவங்க எல்லாம் காலையில் வீடு தேடி இவங்கள்ட்ட நான் எந்த பிரச்சனையும் பண்ணலை, எதுவும் பண்ணலை. வீட்டு வாசலில் வந்துட்டு இது என் பாத்திரத்தை ஏன் உடச்சிங்கன்னு கேட்டதுக்கே வீடு தேடி வந்து என் தம்பியை வந்து கத்தியால் குத்திட்டாங்க சார். கத்தியால குத்தினோன்னே இவன் ஓடி போயிட்டான். திருப்பி எங்கள் அப்பாவுக்கு வயசு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, கோயில் பூசாரி தான், ஆறு கிராமத்துல பூசாரியா இருக்காங்க. இவங்களை காலையில கடத்தருல விட்டுட்டு அடிச்சு இவருக்கு ஜவ்வு கிழிஞ்சு போச்சு. நான் எங்க வீட்டுல ஆம்பளை துணை யாரும் கிடையாது சார். என்கிட்ட ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு. என் தம்பி வெளியூர்ல வேலை பார்க்கறான், என் வீட்டுக்காரங்க வெளியூர்ல வேலை பார்க்கறாங்க. என்ன போட்டு அவன் இந்த பிரசாத்துங்கிற பையன் இந்த சாவி, எங்க வீட்டு சாவி இருந்ததை எடுத்து கழுத்துல குத்தி கண்ணுல குத்தி இந்த கார்த்திங்கிற பையனும் பிரசாந்துங்கிற பையனும் போட்டு வீட்டு வாசல்ல அடிச்சிருக்காங்க சார். போட்டு இப்போ வா நாங்க போய் செம்பனார் கோயில் ஸ்டேஷன்ல வா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு ஊர்ல உள்ளவங்க எல்லாம் என்ன பெரிய பெரிய முக்கியஸ்தர்லாம் என்ன சொன்னாங்க, நீ வீட்டை அந்த வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கினாதான் நீ இந்த இடத்துல இருக்கலாம். நான் ஒரு inter caste marriage love marriage தான் சார் பண்ணியிருக்கேன். அந்த அப்புங்கிற பையன், அவன் பேர் என்ன சத்யசீலனா, அந்த சத்யசீலங்கிற பையன் வந்து நீ தப்பா சொல்றதுன்னு நினச்சிக்காதீங்க சார், அந்த ஜாதியை இழுத்துட்டு வந்து தானே நீ இங்க வாழ்ந்துட்டு இருக்க, உன்னை வாழ விட்டுவோமா நாங்க அப்படின்னு சொல்லி தான் சார் என்னை காலையில போட்டு அடிச்சது. இப்ப அந்த நான் வய காசு கேஸை நான் வந்து வாபஸ் வாங்கலைன்னா இப்ப நான் கஞ்சனாத்துல வசிக்க முடியாது.
கலப்பு திருமணம் செய்து கொண்டதால் ஏற்பட்ட முன் விரோதத்தால் பெண் உட்பட அவரது குடும்பத்தினரை வீடு புகுந்து தாக்கிய இளைஞர்களின் இந்த செயல் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.